அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற மரியா படத்தோட விமர்சனம். மரியா உண்மையாக அந்த இயக்குனருக்கு என்ன ஒரு துணிச்சல். மரியா மரியா அப்படின்ற அந்த படத்தில் லாஸ்ட்டாக ஏ அப்படின்னு முடியும் இல்லைங்களா, அதுதான் அந்த படத்துக்கான சர்டிஃபிகேட்டும் கூட. ஆனால் இந்த படம் பேசியிருக்கிறது முழுக்க கிறிஸ்டியானிட்டியில் உள்ள பிற்போக்குத்தனமான சில விஷயங்கள். அதுலேயும் சின்ன வயசுலேயே இந்த நன் அப்படின்னு சொல்லி கன்னியாஸ்திரிகளாக மாற்றிடுறாங்க இல்லையா, பேரண்ட்ஸோட விருப்பத்தின் பேரில். ஆனால் அந்த கன்னியாஸ்திரிகளுக்கும் உணர்ச்சி உண்டு. அதனால் அவங்க அந்த தவம் கலையுது ஒரு பெண்ணுக்கு, ஏன் கலையுது, எதுக்கு கலையுது அப்படிங்கிறத இந்த படத்தில் கதையாக அழகாக பண்ணியிருக்கிறாரு. நம்ம வந்து படத்தை வந்து ஒரு வெறும் மேம்போக்காவும் அவர் எடுத்துடலைங்க, ரொம்ப ஆழமாக படித்து இந்த மாதிரி ஒரு ஆங்கில படமும் நான் எனக்கு பார்த்ததா ஞாபகம். ஆனால் இது வேறு ஸ்டைலில் இருக்குது. அதாவது இயேசு கிறிஸ்துவே ஒயிட்டாக பிறக்காமல் பிளாக்காக பிறந்திருந்தா அவரை இயேசு கிறிஸ்துவா ஜீசஸ் கிறிஸ்தா இந்த உலகம் ஏற்றுக்கிட்டு இருக்குமா? அவரை சாத்தான் கூட்டத்தோட தலைவனாக தான் இந்த உலகம் நினச்சிருக்கோம். ஒருவேளை இப்படி மாறி சாத்தான் அப்படின்னு இவங்க சொல்கிறவங்க ஒயிட்ஸாகவும் இயேசு கிறிஸ்து ஜீசஸ் கிறிஸ்து வந்து பிளாக்காகவும் பிறந்திருந்தா இவர் அவராகவும் அவர் இவராகவும் ஆகியிருப்பார்ல அப்படின்னு யோசிச்சு பாருங்கன்னு இதில் அந்த படத்தில் ஒரு இடத்துல பாவல் நவகீதன் வந்து ஒரு டயலாக் சொல்லுவார். அருமையான நடிகர் அவர். அது யோசிச்சா ஆமாம்ல அப்படின்னு தோணுது. அப்படி வந்து அதேமாதிரி இயேசு கிறிஸ்து பிறந்த இடத்துல அவருக்கு எதிராக நான்கு பக்கங்கள் திசையிலையும், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நான்கு திசையிலும் நான்கு, அதாவது நான்கு அவருக்கு ஈக்குவலான மனிதர்கள் இருந்தாங்க. ஆனால் அவங்கள சாத்தான்கள்னு சொல்லி இந்த உலகம் வந்து அவங்கள வந்து இயேசுக்கு எதிரானவர் அப்படிங்கிறதுனால எதிரானவர்கள் அப்படிங்கிறனால சாத்தான்கள்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருச்சு. அவங்க தலையெடுத்திருந்தா இயேசுவோட நிலையை தலைகீழாக மாறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறது இல்லாமல் இந்த படத்தில் வர்ற அந்த நன் கேரக்டர், மரியா கேரக்டரு என்ன கிளைமாக்ஸில் எல்லாமே அவங்க வந்து நினச்சபடி இல்லை, நான் நன்லேருந்து திருப்பியும் இல்லற வாழ்க்கைக்கு வர விரும்புகிறேன், என் மேலே ஒரு பையனோட கைப்பட்டுடுச்சுன்னு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறப்போ அந்த அம்மா வந்து ஏய் நான் வந்து ஊரெல்லாம் என் பொண்ணு நன்னாயிட்டான் நன்னாயிட்டான்னு நல்லா சொல்லி வச்சுருக்கேன், நீ என்னடி என் பேரை கெடுத்துட்டு போட்டுருக்க, ஊரை விட்டு கிளம்புன்னு அடித்து தரத்துறது. அந்த பெண் ஒரு அதாவது ஒரு நன்னான பெண் நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வெளியில் வரா. அந்த நன்னுங்கிறது ஒரு இடத்துல அந்த ஹாஸ்டலில் கான்வென்ட்டில் வச்சு எப்படி இஸ்லாமிய மத பள்ளிக்கூடங்கள் எப்படி வேத பாடசாலைகள் மாதிரி நன்னுக்குன்னு நான்கு ஐந்து வருடங்கள் வெளி உலகத்தையே காமிக்காமல் வச்சிருந்து வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு வெளில அனுப்புவாங்க போட்டு ஒரு நான்கு ஐந்து நாள். இவன் நான்கு ஐந்து வருடம் கழித்து வெளியில் வர்றா. வந்தவ அவ தோழியும் உறவுக்கார பெண்ணானுமான ஒருத்தருடைய அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்காமல் ரெண்டு ஜோடிகள் அந்த அறையில் வசிக்குது. இவளோட உறவுக்கார பெண் தோழியும் இன்னொரு பெண்ணும் ரெண்டு பசங்களோட வசிக்குது. அந்த இடத்துக்கு வரா. வந்த இடத்துல அவங்க ராத்திரி இல்லறம், அதாவது இல்லறமாக இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கையை பார்த்து மிரண்டு போகிறா. அந்த சவுண்டு இதெல்லாம் கேட்டு அவளுக்கு வந்து பயங்கர டெம்ப்ட் ஆகிடுது. என்னடா பண்ணுறதுன்னு கையை பிசைகிறா. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களோட வாழ்க்கையை இவ விரும்ப ஆரம்பிக்கிறா. அதில் ஒரு பையனோட இவளுக்கு உறவு ஏற்பட்டதா இல்லையா அப்படிங்கிறத வேற மாதிரி சொல்லியிருக்கிறார் இந்த படத்தோட இயக்குனர். வேற லெவலில் இருக்குது. அந்த இயக்குனர் உண்மையாக பாராட்டணும் அவருடைய துணிச்சலை. ஹரி கே சுதன் அருமையான படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தில் பவல் நவகீதன், நான் சொன்ன அந்த சாத்தான்களோட தலைவராக இங்கே ஏற்றுக்கிட்டு வாழ்கிற ஒரு தலைவனாக அருமையாக நடிச்சிருக்கிறாரு. அவர் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குது. அதேமாதிரி சாய் ஸ்ரீ பிரபாகரன் அவங்க தான் அந்த படத்தோட நாயகி, மிரட்டியிருக்கிறாங்க. சித்து குமரேசன் அவங்களும், சித்து குமரேசன் அவங்களும் வந்து இந்த பெண்ணோட தோழியாக வேற லெவலில் பச்சை பச்சையாக பேசுது அந்த பொண்ணு. ஒரு அவளுடைய காதல காதலனை இவ எடுத்துக்கிட்டா அப்படின்னோடனே அந்த பொண்ணு பேச்சுலாம் வேற லெவலில் இருக்குது. அது மாதிரி விக்னேஷ் ரவி அவர் தான் ஹீரோ. மனுஷன் கொடுத்து வச்சா மனுஷன் ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டுக்கு மூணுன்னு அனுபவிக்கிறாரு வாழ்க்கையில். அதே மாதிரி சுதா புஷ்பா மிரட்டி இருக்காப்புல. இந்த சித்து குமரேசன் அவருடைய லவராக இருக்கிறவர் தான் விக்னேஷ் ரவி. அவர் இந்த நன்னுக்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அந்த விரகதாபம் தீர்க்கிற காட்சியெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக செக்ஸ் அந்த மாதிரி இல்லை, அது வேறு லெவலில் இருக்குது. அது வந்து செஞ்சாங்களா இல்லையாங்கிறத ஒரு இலைமறைக்காயாக டைரக்டர் காட்சிப்படுத்திருக்கிறத நம்மளை இன்னொரு முறை பார்க்க வைக்கிற அளவுக்கு படுத்தி எடுக்குது. அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த விக்னேஷ் ரவியும் ஏற்கனவே கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின் காமு காப்பின்னு ஒரு படம் அருமையாக நடித்தார். இந்த படத்துலையும் அதே மாதிரி பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. சுதா புஷ்பா இன்னொரு தோழியாக வராங்க, மிரட்டி இருக்கிறாங்க. இந்த படத்துக்கு டிஓபி ஒளிப்பதிவு ஜி மணிசங்கர் மிரட்டி இருக்கிறாப்புல. அருமையான ஒளிப்பதிவு அவைலபிள் லைட்டில். எடிட்டர் ரெண்டு பேர் K Kamesh and A Naseer Sharif ரெண்டு பேருமே போட்டி போட்டு கத்தரிச்சிருக்காங்க. என்ன ஒன்று, இன்னும் கொஞ்சம் ஏ சர்டிஃபிகேட் போடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் சீன்ஸ் இருந்திருக்கலாமேன்னு தோணுச்சு. ஆனாலும் இந்த பாதையிலேயே நிறுத்துறது தான் நம்மளை இன்னொரு முறை பார்க்க வைக்கிற ஆவலையும். விஷயாதி தான் இயக்குனரும் இந்த டெக்னீஷியன்ஸும் உண்மையாக யங் டீமாக சேர்ந்து இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க.
டார்க் ஆர்ட்ஸ் என்டர்டைன்மெண்ட் பேனரில் இந்த படம் வந்து Maria Udra productions S Hari Udra வெளியிடுறாரு. கொஞ்சம் தேட்டர்கள் தான் கிடச்சிருக்குது இந்த விஜயதசமி இந்த சரஸ்வதி பூஜை லீவ் ஹாலிடேஸில் அப்படின்னாங்க. இந்த படம் வெளியில் வந்தால் நிறைய எதிர்ப்புகளையும் நிறைய எதிர்பார்ப்புகளையும் ரசிகர் மத்தியில் கலப்புங்கிறது மட்டும் நிச்சயம். அப்போ தேட்டர்கள் ஆட்டோமேட்டிக்காக ஜாஸ்தியாகும். உண்மையாக இந்த மாதிரி படங்களை வெறும் இந்து சாமியார்களை மட்டுமே குறை சொல்லிட்டு இல்லாமல் இந்த மாதிரி படங்களை அவங்க இதில் இருக்கிற பிற்போக்குத்தனமான விஷயங்களை கிறிஸ்டியானிட்டியில் இருக்கிறது, இஸ்லாத்தில் இருக்கிறது எல்லாத்தையுமே சொல்ல முற்படுறது உண்மையாகவே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அந்த விதத்தில் எனக்கு மரியா தேட்டருக்கு இன்னொரு முறை வரியான்னு என்ன கேட்டுது, நிச்சயமாக போவேன். நீங்களும் முடிஞ்சால் அந்த ஹாலிடேஸில் பார்த்து உங்களுடைய ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.